மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் அந்த நாடக நடிகர். கரகர குரல், வித்தியாசமான உடல் மொழி என அவர் தமிழ் திரையுலகில் நுழைந்த போது அனைவருக்கும் பிடித்து போனது. அவர்தான் நகைச்சுவை நடிகர் சுருளிராஜன். 60 காலகட்டங்களில் சினிமாவுக்கு வந்தாலும் 70களில் தான் பெயர் சொல்வது போல் படங்கள் அமைந்தது இவருக்கு. ஆனால் பசியும் பட்டினியுமாக நாடகம் நடித்த காலத்தில் ஊர் ஊராக அலைந்த போது மதுவுக்கு அடிமையானார் சுருளிராஜன். நகைச்சுவையில் இரட்டை அர்த்தமுள்ள வசனங்களை பேசிய முதல் நடிகர் இவர்தான். பெரிய ஹீரோக்கள் சுருளிராஜன் கால்ஷீட்டுக்காக தவம் கிடந்தனர். ஹீரோவாக நடிக்கும் அளவுக்கு உயர்ந்தார். தமிழ்நாடே கொண்டாடிய இவருக்கு வீட்டில் நல்ல பெயர் இல்லை. காரணம் குடி. குடித்து கொண்டும் நடித்து கொண்டும் இருந்தார் சுருளி. குடியால் கல்லீரல் மண்ணீரல் பாதிக்கப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தார். இவர் நடிக்க வேண்டிய படங்கள் பாதியில் நின்றன. சம்பள பாக்கி பல லட்சங்கள் இருந்தன. யாரும் கொடுக்கவில்லை. சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாமல் குடும்பத்தை நடுத்தெருவில் தவிக்க விட்டு இறந்து போனார் இவர். குடிப்பழக்கம் பல கலைஞர்களின் உயிரை அழித்து விட்டது. நகைச்சுவை நடிகர்களின் சொந்த வாழ்க்கை பெரும்பாலும் சோகமாகத்தான் உள்ளது. காலம் சென்ற சந்திரபாபு, நாகேஷ், சுருளிராஜன் போன்ற பல கலைஞர்களை சோகமும் குடியும் அழித்துள்ளது. கலைஞர்களின் வாழ்வில் மது மாது இரண்டும் முன்னேற்றம், பணம், நிம்மதியை பறித்து விடுகிறது. ஒரு காலத்தில் புகழின் உச்சியில் இருந்தவர்களை இந்த இரண்டும் ஒட்டுமொத்தமாக சிதைத்து விடுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.